Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazzy Thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இன்றைக்கி சூப்பரான ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னா நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸில். அந்த கடை எங்கே இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவும் நம்ம அதில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், ஒன் டு டூ வீடியோஸ். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அதில் வந்து கரெக்டான லேண்ட்மார்க் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கொடுத்துருப்பேன். கீழே நான் அந்த லிங்க்கையும் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் முதல் சொல்லிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் வந்து கேட்பீங்க, எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு. ஸோ அதுக்காண்டியே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் எப்படி அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த ஷாப் பீப்புளும் ஒரு கடை வந்து வச்சுருக்கிறாங்க. என்ன கடை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க பேரோட இதுலேயே தான் யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இதையும் நீங்கள் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம் டெய்லி ரெகுலர் அப்டேட்ஸ்க்காக. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுதான் அந்த வீடியோ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஆரோ இருக்கும். அந்த ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதுதான் வந்து டிஸ்கிரிப்ஷன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட வீடியோன்னு இல்லை, எந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியுமே டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். மெயின்லி வந்து இந்த மாதிரி ஷாப்பிங் வீடியோஸ் பார்க்கும்போது எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நேரம் பேசியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா சாரியுமே நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸோட பென்னி சில்க் சாரீ கலெக்ஷன் தான். அதுக்குன்னு இவங்க தான் ரெடி பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க. என்ன அப்படின்னா இந்த கடையில் இருக்கக்கூடிய பென்னி சில்க் கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. சூப்பரான சாரியாக இருக்குது இது. நல்ல ஒரு பட்ரோஸ் கலரில் லீஃப் டிசைன்ஸ் ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அது போக கீழே வந்து பெரிய பார்டர் கொடுத்து ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதோட கிளாத் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதோட ரேட் என்ன மேம்?
Nine hundred rupees.
இதோட ரேட் எல்லாமே வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாத்தோட ரேட்டுமே நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. இந்த ரேட்டுக்கு இது வந்து நல்ல ஒர்த்தபிளாக இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸில் தான் உங்களுக்கு வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலர்ஸ் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய கலர்ஸ். உங்களுக்கு வேறு வேறு வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து வாங்கி தருவாங்க. எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு தான். சூப்பரான இந்த எல்லா சாரியோட கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா nine hundred rupees Binny silk collection தான். ஸோ அடுத்ததாக வந்து டபுள் கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சிங்கிள் கலர் கலெக்ஷன். அடுத்ததாக வந்து பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலரில் கொடுத்துருக்கக்கூடிய டபுள் கலர் கலெக்ஷன். ஸோ சூப்பராக இருக்குது இதோட கலெக்ஷன். இதோட இது ரொம்பவே அழகான சாரியாக இருக்குது இது. இந்த சாரியோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ தான் இதுவும். பென்னி சில்க் கலெக்ஷன் எல்லாமே வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பென்னி சில்க் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிற saree collection Sana silk saree collection. சூப்பரான சாரீ கலெக்ஷன் இது. இப்போ எல்லாருமே வந்து விரும்பி வாங்கக்கூடியது சனா சில்க்ஸ் தான். இதோட அவுட்லுக் வந்து இப்படி தாங்க இருக்கும். நல்லா வந்து நடுவில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க முந்தியில். அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு வந்து டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. ஸோ நீட்டான இது யூனிக்கான சனா சில்க் சாரியோட rate six Twenty rupees six twenty rupees தான் இதோட ரேட்டு.
Six Twenty
ஸோ சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸுக்கு இதோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை அப்படியே வரிசையாக பார்த்துடலாம். கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு பட்ரோஸ் colour with green colour combination. இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ கலர்ஸ் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அவுட்லுக் எல்லாமே வந்து இதே மாதிரி தான் இருக்கும். நீட்டான அவுட்லுக்காக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஒரு எல்லோயிஷ் கலர் கலெக்ஷன். ஸோ இது வந்து க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. டபுள் கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த சனா சில்க் வந்து சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸு. இதிலே வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த கலெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியதும் சனா சில்க் தான். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாக அங்கங்கே வந்து இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது போக இந்த மாதிரி சூப்பரான பார்டரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பார்டர் இது. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், சாரியோட பாதி கிட்டத்தட்ட முட்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் டிசைன் வந்து வந்துடும். இதிலே வந்து கலர்ஸ் கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். இதோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளியர் ஐடியா கிடைக்கும். இந்த சனா சில்க் வந்து இப்படி தான் இருக்கும். இதோட அவுட்லுக்கு சூப்பராக இருக்குது. அதிலே நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு கிளிப்பச்சை கலரு, கிளிப்பச்சை கலர்லேயே கிளி வேறு இருக்குது. அதுதான் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டியமும். அதுக்கே கான்ட்ராஸ்டான ஒரு பட்ரோஸ் கலரில் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்து ஒரு டிசைன் பண்ணி அதில் வந்து கிளி டிசைனு, ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதும் அதே மாதிரியான சனா சில்க்கு தான். எல்லாத்துலேயுமே வந்து பேசிக்காக அந்த பேரட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதிலே கலர்ஸ் அடுத்தடுத்து நம்ம பார்த்துடலாம். ரேட் வந்து எல்லாமே six ten rupees.
six ten
இந்த சாரீ கலெக்ஷனோட ரேட் எல்லாமே சிக்ஸ் டென் ருபீஸு. ஸோ அடுத்த கலெக்ஷன் வந்தாச்சு. சனா சில்க்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்த வெரைட்டி இது. இதோடது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் பார்டர் அண்ட் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். பார்டர் வந்து ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்து ஸ்லிம் பார்டரும் இன்னொரு சைடு கொஞ்சம் பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த முந்தி வந்து ரொம்ப அழகாக இந்த பார்டர்ஸை வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இதுலேயே வந்து கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஆரஞ்ச் வித் நல்ல ஒரு green colour, green bluish green colour. So இந்த இது அடுத்தது பார்க்கலாம். அதுவும் வந்து அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆரஞ்ச் வித் வந்து ப்ளூ கலரு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் வித் சூப்பர்வான ஒரு ரெட்டிஷ் கலர். செந்தூர கலர்லேயே வந்து கொஞ்சம் பிங்க் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கலர். சூப்பர்வான கலெக்ஷனாக இருக்குது இது. சனா சில்கில் அடுத்த டைப் வந்தாச்சு. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Five eighty rupees.
five eighty.
இதில் வந்து உங்களுக்கு செக்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. என்னதான் வந்து ட்ரெண்டிங் மாறினாலும் அந்த செக்டு டிசைனுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு மாறவே மாறாது. ஸோ எந்த ஒரு பேட்டர்ன் போட்டாலும் அதில் இந்த மாதிரி ஒரு டைப்பும் போட்டுருவாங்க. அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஃபுல்லாக பார்டரில் உங்களுக்கு checked design and border work பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நீட்டாக இருக்குது இதோடது. ஸோ அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதும் இந்த மாதிரி செக்டு டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வான சாரீ தான். இதோட ரேட் எல்லாமே five eighty rupees Sana silk. So ஒவ்வொரு பிராண்டு ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து அந்த டிசைனை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது.
நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது full stone worked chiffon saree collection தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஷிஃபான் சாரீஸ் தான். இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். யூஸர் ஃப்ரெண்ட்லி வியராக நம்ம வந்து இதை வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல சாரீ கலெக்ஷன் இது. நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடியது. பார்ட்டி வியர் அண்ட் ஃபங்க்ஷன் வியருக்கு ரொம்பவே வந்து ஆப்டாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் இது. இதோட ரேட் வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ். இதிலே வந்து நம்ம அடுத்தடுத்து கலர்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஷிஃபான் மெட்டீரியல் தான். ஃபுல் ஒர்க்குடு சாரீ, ஜரி ஒர்க்காக இருக்கட்டும் இல்லை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சாரீ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து அனுப்பிட்டு சென்ட் பண்ணுவாங்க. இல்லை இவங்களோட அந்த யூடியூப் சேனல் நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸை பார்த்தீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு வந்து ஓப்பன்டு வீடியோ காமிக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு சிரமம் இல்லையா, அதனால தான் நிறைய ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. இதோட அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நல்லா வந்து ஒரு சுடியில் எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரியான நீட்டான டிசைன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இந்த அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ஐடியா கிடச்சிரும். இதில் எல்லாமே வந்து லைட் கலர்ஸ் தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மெட்டீரியலில் நிறைய பேர் லைட் கலர்ஸ் தான் விரும்பி வந்து போடுறாங்க. ஸோ அதனால இது வந்து லைட் கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதிலே வந்து எனக்கு கொஞ்சம் திக்கான கலர் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ. நல்ல ஒரு greenish colour saree with pink border கொடுத்துருக்காங்க. Full worked chiffon saree collection தான் இது. சூப்பரான அவுட்லுக் கொடுக்கும் இது உங்களுக்கு. லைட்டாக வேணால் நான் உங்களுக்காக காமிக்கிறேன். இதோட கிளாத் பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே நல்லா இந்த சாரியோட கிளாத் பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கிளாத்தாக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இது. அண்ட் உங்களுக்கு மடிப்பும் வந்து ரொம்ப அழகாக வரும் இது. அடுத்ததாக அதிலே வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்ச் குவாலிட்டியில் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த சாரியும் இந்த சாரியோட ரேட்டும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த க்ரீனிஷ் கலர் திக் கலர்னு சொல்லி நான் காமிச்ச saree seven fifty rupees. And அதிலே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இதோட அவுட்லுக் நான் இப்போ காமிக்கிறேன். இதோ பாருங்கள், இதுதான் இதோட அவுட்லுக்கு. ஃபுல் ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சாரியில் ஒர்க் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஒர்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைன்டு designer saree தான் இது. ஸோ இதுலேயே வந்து கலர்ஸ் எக்கச்சக்கமாக அவைலபிளாக இருக்குது. சூப்பரான சாரியாக இருக்குது. இப்போ பார்க்க போகிற சாரீ பாகுபலி மெட்டீரியலில் சாய் பல்லவி சாரீ கலெக்ஷன் தான். சாய் பல்லவி ஒரு படத்தில் கட்டிட்டு வந்ததுலேருந்து ஒரு பேரே வச்சு ஒரு தனியாக பிராண்டே ஆரம்பித்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நீட்டாக இருக்குது சாரீ. சாய் பல்லவி சாரியாக இருந்தாலுமே ரொம்ப வந்து நீட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாமே இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வித் பிளைன் சாரியாக தான் இந்த சாரீ வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட மெட்டீரியல் என்ன மேம்? என்ன மெட்டீரியல்?
பாகுபலி மெட்டீரியல்.
பாகுபலி மெட்டீரியல். மெட்டீரியலே பாகுபலி தான்.
ஆமாம், பாகுபலி மெட்டீரியல்.
ஸோ இது மெட்டீரியலே வந்து பாகுபலி மெட்டீரியல் தான். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது. சாரியோட கிளாத் வந்து சாஃப்டாக இருக்குது. ஒரு சனா மெட்டீரியல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இதுவும் இருக்குது. சனாலே கொஞ்சம் கிரேப் கலந்துருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வந்து யூனிக்காக பண்ணியிருக்காங்க. நீட்டாக கேப் விட்டு கேப் விட்டு ரொம்ப அழகாக நீட்டாக ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இதை இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும்.
இதுதான் இதோட அவுட்லுக்கு. சாய் பல்லவி கட்டியிருக்காங்க இல்லையா, அதுதான் அதோட அவுட்லுக்கு. இந்த சாரியில் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்லா வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் வந்து பிளைன் சாரீ வித் பார்டரில் ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டான சாரியாக இருக்குது. அடுத்ததாக இதில் வந்து சூப்பரான கிரே கலர் வித் திக்கான பட்ரோஸ்ன்னு சொல்ல முடியாது, பட்ரோஸ்லேயே கொஞ்சம் வந்து ரெட் சைடு இதில் கலந்துருக்கு. ஸோ அதனால் இது வந்து செம கான்ட்ராஸ்ட்டாக செம லுக்காக இருக்குது. இது வந்து நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ரொம்ப அழகான சாரியாக இருக்குது இது. இந்த சாரீ ரொம்ப நீட்டாக இருக்குது. இதோட ரேட் எவ்வளோ ma'am?
Five fifty.
Five fifty. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி. சாய் பல்லவி சாரி அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து உங்களுக்கு எடுத்து காமிப்பாங்க, கொடுப்பாங்க. பாகுபலி மெட்டீரியலில் டிசைன் பண்ணப்பட்டிருக்க சாய் பல்லவி சாரி. அடுத்ததாக ஃபைவ் நைன்ட்டி ருபீஸில் இருக்கக்கூடிய designer saree collection தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல நீட்டான சாரியாக இருக்குங்க இது. நல்லா வெல்வெட்டில் உங்களுக்கு வந்து ஸ்லிம் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
Vichitra silk.
இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். என்னங்க
சில்க் வந்து விசித்ரா சில்க்குன்னுவாங்க cloth.
சில்க், இதோட சில்க் வந்து அதாவது மெட்டீரியல் வந்து Vichitra silk, Vichitra silk material தான் இது. இந்த டிசைனர் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து சாஃப்ட் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டோன் போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். அதிலே கலர்ஸ் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இதோட rate Five ninety rupees.
Five ninety.
பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் நீட்டான சாரியாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எந்த கலரில் இருந்தீங்க அப்படின்னாலும் கட்டலாம். யாராக இருந்தாலும் இந்த சாரீ வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அவுட்லுக் கொடுக்கும். அதிலே orange colour saree with black and திக்கான ப்ளூ கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. லைட்டாக வந்து பிளாக் ஷேடில் திக்கான ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. Five ninety rupees. Vichitra silk saree தான். Vichitra silk designed saree. So அடுத்ததாகவும் designer saree தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே designer saree தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் கொடுத்துருக்கக்கூடிய ப்ளைனான blouse, design worked plain blouse. Plain blouse அப்படிங்கும்போது தனியாக வந்து டிசைன் ஒர்க்குடு ப்ளவுஸ் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து நல்லாவே ரீசனபிளான ரேட்டு தான்.
Five eight five eighty.
Five eighty rupees தான் இதோட ரேட்டு. இது வரைக்கும் பார்த்த சாரிலே இது டக்குன்னு பளிச்சுன்னு ஒரு லுக் கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாமா?
இது ஃபைவ் எயிட்டி இல்லைப்பா, இது சிக்ஸ்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ designer saree collection தான். இதோட ரேட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ். சூப்பராக இருக்குது. சிக்ஸ் எயிட்டி ருபீஸுக்கு வந்து டக்குன்னு பார்த்தோன்னே பயங்கரமான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய கிராண்ட் சாரியாக தான் இது வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்க்கவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதில் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க்குடு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, தனியாக கொடுத்துருக்காங்க அதுவும் ப்ளவுஸு. இதுதான் இந்த சாரியோட ப்ளவுஸு. அண்ட் சாரியோட டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஒரு அவுட்லுக் உங்களுக்காக காமிக்கிறேன் நான். இதுதான் இந்த சாரியோட அவுட்லுக். சாரியோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். சூப்பரான அவுட்லுக்காக இருக்குது இது. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டிசைன் வந்துடும். அது போக வந்து முந்தானியில் சரியான ஒரு சூப்பரான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான். சூப்பரான சாரீ கலெக்ஷனாக இது இருக்குது. அதுலேயும் ப்ளவுஸ் வந்து அட்டகாசமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் த்ரீ ஃபோர் தச்சு போட்டிங்க அப்படின்னா இந்த சாரியை வேர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக தெரியுவீங்க.
நல்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரி சாரீ, ரீசனபிளான ரேட் அப்படின்னே சொல்லலாம். சிக்ஸ் எயிட்டி ருபீஸுக்கு, six eighty five ருபீஸுக்கு.
Eighty five
எல்லாத்தோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அடுத்ததாக சிஃபான் designer saree collection தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டென் ருபீஸ். எனக்கு வந்து எக்கச்சக்கமாலாம் ஒர்க் வேணாம், நீட்டாக வந்து சிம்பிளாக இருக்கணும், ஆனால் டிசைனர் சாரியாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் வாங்கி வியர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா simple and neat design worked saree தான். இதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். ரொம்பவே நீட்டான அவுட்லுக்காக இருக்குது. ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டாட்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நீட்டான யூனிக்கான இந்த சாரியோட ரேட்டு சிக்ஸ் டென் ருபீஸ். இது எல்லாமே ஷிஃபான் மெட்டீரியல் தான். ஸோ சிம்பிளாக நீட்டாக கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருமே இந்த சாரியை நீங்கள் தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். அடுத்ததாக டிசைனர் சனா சில்க் சாரீ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய. இது வந்து கேரளா டைப் சாரீ, சூப்பர்வான டிசைன்டு ஒர்க்கு சாரீ தான் இது. இது வந்து ஒரு ஃபிலிமில் நயன்தாரா கூட கட்டியிருப்பாங்க, அதனால அவங்களோட போஸ்டரை போட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ எந்த ஒரு ஹீரோயின் வந்தாலுமே சரி அவங்க பேரை வச்சு ஒரு சாரியை வந்து விற்பனை பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த சாரியை வந்து போயிட்டுருக்கு. சனா சில்க்லேயே சூப்பர்வான கேரளா டிசைன் சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேரளா ஸ்டைலில் இந்த சாரியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெகுலராக நம்ம கேரளா சாரியை வாங்கி வியர் பண்ணுறதை விட இந்த மாதிரி நல்லா டிசைன் வச்சு அதில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு சாரியை வாங்கி வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அதை காட்டிலும் இது வந்து ரேட் வந்து நல்ல ரீசனபிளான ரேட்டாக தான் இருக்குது. யூனிக்கான லுக்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இதோட ரேட் வந்து six fifty rupees.
six fifty
Sana silk மெட்டீரியலில் இந்த சாரியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவுட்லுக் உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன், அதிலே தெரிஞ்சிருக்கும். இதுதான் இதோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து த்ரீ ஃபோர்த் நீங்கள் வச்சுக்கலாம், அந்தளவுக்கு தான் லென்த் வந்து இருக்குது. த்ரீ ஃபோர்த் வைக்கிற அளவுக்கே உங்களுக்கு வந்து லென்த் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட அவுட்லுக்கு. அடுத்ததாக வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ்.
five sixty
சூப்பரான design saree, sorry five sixty rupees. Twenty நான் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேன். ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் இதோட ரேட்டு. ப்ளவுஸ் பாருங்களேன், நல்ல நீட்டாக பூராமே டிசைன் கொடுத்துருக்காங்க. தனியான ஒரு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல கலெக்ஷனாக இருக்குது இது. சீப் ரேட்டில் ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காசு அதிகமாக நம்ம போட்டு வாங்கும் போது தான் இந்த மாதிரியான பேட்டர்ன்லாம் வரும். பட் உங்களுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ்லேயே இந்த மாதிரி கொஞ்சம்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. இதில் வந்து ரெண்டே ரெண்டு தான் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒன்று வந்து அந்த க்ரீன் வித் பட்ரோஸ் கலரு, இன்னொன்று வந்து ராமர் பச்சை கலர் வித் பட்ரோஸ் கலரு. ரொம்ப நல்ல சாரியாக இருக்குது இது. ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸுக்கு இந்த மாதிரி சாரீ கிடைக்கிறது கஷ்டம் தான். சூப்பரான சாரியாக இருக்குது.
இது வந்து அப்படியே நான் உங்களுக்கு லைட்டாக ஒரு லுக் காமிக்கிறேன். பார்டர் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த ரேட்டுக்கு இது வந்து சூப்பராக தான் இருக்குது. அடுத்ததாக டிசைனர் கலாம்கரி ப்ளவுஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ளவுஸோட ரேட்டு ஃபோர் தேர்ட்டி தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிசைனர் ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டார்டிங் ரேட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்தால் வரும். பட் உங்களுக்கு இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டில் ரொம்பவே கம்மியாக ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஃபோர் தேர்ட்டி ருபீஸில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் அடுத்தடுத்து பார்க்குற எல்லாமே வந்து ஒரே ரேட்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் அப்படின்னா சும்மா ஏனோ தானோன்னு கொடுக்காம நல்லா வந்து ஹேண்ட் ஒர்க்கு மிஷின் ஒர்க் ரெண்டுமே வந்து கலந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தோட ரேட்டுமே ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் தான். கலர்ஸ் அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம் இதுலேயும். அடுத்ததான் நெக்ஸ்ட் collection வந்தாச்சு.
Four seventy
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ளவுஸோட rate four seventy rupees.
four seventy
நம்ம வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நிறையா வந்து இவங்க வச்சுருக்காங்க. ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா அவங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் செவன்ட்டி ருபீஸ். இதில் வந்து ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது, டிசைன் எல்லாமே சிம்பிளாக இருக்குது. பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து நாட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் செவன்ட்டி ருபீஸ். அடுத்தடுத்து இதில் வந்து நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். இதோ பாருங்கள், இதுதான் இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ரேட் ஹையாக தான் இருந்தது. இப்போ வந்து உங்களுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு இந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இவங்க டிஸ்கவுண்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான், இதுக்கு மேலே வந்து குறைக்க மாட்டாங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து ரேர் கலர்ஸாக தான் வாங்கி வச்சுருக்காங்க. எல்லா சாரீக்குமே நீங்கள் வாங்கி வியர் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு சாரீக்கு வந்து டிசைனர் சாரியே எடுத்துகிட்டு அதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வாங்கி வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ வச்சுருக்கீங்க, அதில் லைட்டாக ப்ளூ ஷேட் வருது அப்படின்னா கூட இந்த மாதிரி இந்த கலர் ப்ளவுஸ்லாம் நீங்கள் எடுத்து கட்டிக்கலாம்.
four ninety
அடுத்ததாக ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் கலெக்ஷன் வந்தாச்சு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கோல்டன் ஜரி ஒர்க், எம்ப்ராய்டரியிலேயே கோல்டன் ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோர் நைன்ட்டி ருபீஸு. இது வந்து ஹேண்ட் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வருது. உங்களுக்கு எல்லா சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி டூ அந்த மாதிரி சைஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எந்த சைஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. கலர்ஸ் அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மெட்டீரியல் அதே இதில் தான். இதோட ரேட் வந்து எல்லாத்தோட ரேட்டுமே four ninety rupees.
four ninety
இப்போ நீங்கள் பார்க்குறது கோல்டன் சாரி இருக்கக்கூடிய எல்லாமே four ninety rupees collection, readymade blouse collection. நல்ல பேட்டர்ன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். ரீசெல்லர்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ்லாம் நீங்கள் மொத்தமாக கூட வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சாரியை செல் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா இந்த ப்ளவுஸையும் தூக்கி வச்சுட்டு இதோட ப்ளவுஸோட உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா இந்த ரேட் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நீங்கள் வந்து சேல் பண்ணலாம்.
எல்லாத்தோட ரேட்டுமே வந்து ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் தான். பிளாக் லவ்வர்ஸ் உங்களுக்காகவே பிளாக்ல. அண்ட் இதிலே வந்து திக்கு ப்ளூலையும் இருக்குது. நல்ல ஒரு ப்ளூ கலரு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்ததாக ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெடிமேட் ப்ளவுஸ் கலெக்ஷன். இதோட கிளாத் வந்து நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு காட்டன் கிளாத்துன்னு நினைக்கிறேன். பியூர் காட்டன் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கேவும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இது ரொம்பவே ஒர்த்து தான். அண்ட் டிசைனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டான டிசைனாக இருக்குது. கொச கொசன்னு இல்லாமல் நல்லா நீட்டாக சிம்பிள் அண்ட் நீட்டாக கொஞ்சம் ட்ரெண்டியாக வியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பேக் நெக் டிசைனுமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ளோரல் டிசைன்ஸ், அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு பார்த்துடலாம். எல்லாமே ஒரே மாதிரி டிசைன், எல்லாமே டிசைன் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேரி ஆகும். சூப்பராக இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கேவும் நல்லா இருக்குது. எல்லா சாரியோட ப்ளவுஸுக்குமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸை வாங்கி வியர் பண்ணிக்கலாம். சாதாரண ஒரு சாரீ கூட நீங்கள் இந்த மாதிரி கூட வாங்கி வியர் பண்ணீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு கிராண்ட் லுக்கை எடுத்து கொடுத்துரும்.
த்ரீ ஃபோர்த் ஹேண்டு மேலே இந்த full hand
full hand full handle நீங்கள் டிசைனர் ப்ளவுஸ் வியர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான கலெக்ஷன் தான் இது. ஸோ உங்களுக்கு வந்து அதை வந்து நாங்கள் காமிக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, கை லென்த்தெல்லாம் டெய்லர்கிட்ட கொடுத்தா கூட இவ்வளோ பெருசுக்கு வைக்க மாட்டாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம நீட்டாக வாங்கி வியர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே நார்மலாக two hundred to two fifty pay பண்ணுறோம். இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் இந்த மாதிரி இதை வந்து வாங்கிட்டு போயிடலாம். நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் நெக் டிசைனும் இதில் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கடையில் போயிட்டு இந்த மாதிரி பேக் நெக் ஒர்க்லாம் வைக்கணும் அப்படின்னாலே அதுக்கே தனியாக எக்கச்சக்க காசு நீங்கள் செலவு பண்ணணும். இதில் உங்களுக்கு வந்து எல்லா டிசைனும் அதிலே வந்துடுது. ரேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே four ninety rupees தான்.
four ninety black.
ஜரி ஒர்க் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டக்குன்னு வந்து வந்துடும் அப்படின்லாம் யாருமே யோசிக்க தேவையே இல்லை. கண்டிப்பாக வந்து ஜரி ஒர்க்லாம் போகவே போகாது. அந்தளவுக்கு வந்து ஃபிக்ஸடாக உறுதியாக இருக்குது. எல்லாமே வந்து ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் கலெக்ஷன் தான். ஸோ ரெடிமேட் ப்ளவுஸ் கலெக்ஷன் எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இந்த டிசைனர் சாரியும் ரெடிமேட் ப்ளவுஸும் நீங்கள் பிடிச்சிருந்துச்சு ஆர்டர் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நம்ம crazzy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலர் அப்டேட்ஸுக்கு அவங்களோட சேனல் நக்ரிஸ் டெக்ஸ்டைல்ஸையும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அண்ட் எந்த இது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு உடனே வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடான ரேட் அண்ட் கொரியர் சார்ஜஸ் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.